அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று நாம் ஒரு அபூர்வமான ஹதீஸை பார்ப்போம். அது முஹம்மத் நபி அவர்களின் வாழ்நாளில் நடந்த உண்மை சம்பவம். அல்லாஹ்வின் தூதர் அவர்களிடம் இறை மறுப்பாளர் ஒருவர் விருந்தாளியாக வந்து தங்கினார். அவருக்கு அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் ஓர் ஆட்டிலிருந்து பால் கறந்து கொடுக்கும்படி உத்தரவிட்டார்கள். அவ்வாறே கறந்து அவரிடம் கொடுக்கப்பட்டது. அவர் அந்த பாலை பருகினார். பிறகு மற்றோர் ஆட்டில் பால் கறக்கப்பட்டது. அதையும் பருகினார். பிறகு மீண்டும் ஓர் ஆட்டில் கறக்கப்பட்டது. அதையும் பருகினார். இவ்வாறாக ஏழு ஆடுகளிலிருந்து கறக்கப்பட்ட பாலை அவர் பருகினார். மறுநாள் காலையில் அவர் இஸ்லாத்தை தழுவினார். அப்போது ஓர் ஆட்டில் பால் கறந்து அவருக்கு வழங்கும்படி அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் உத்தரவிட அவர் அந்த பாலை பருகினார். மற்றோர் ஆட்டில் பால் கறந்து கொடுக்கும்படி உத்தரவிட்ட போது அவரால் அதை முழுவதுமாக பருக முடியவில்லை. அப்போது முஹம்மது நபி அவர்கள் சொன்ன வார்த்தை, இறை நம்பிக்கையாளர் ஒரே குடலில் பருகுவான், இறை மறுப்பாளன் ஏழு குடல்களில் பருகுவான் என்ற ஹதீஸ் முஸ்லிமில் நாலாயிரத்து நூற்று எண்பத்தொன்பதில் இடம்பெற்றுள்ளது. இஸ்லாம் ஒரு மனிதனை அடக்கமாக்கும், சமநிலை கொண்டவராக்கும், அவனது தேவைகளை கட்டுப்படுத்தும். இறைவன் மீது நம்பிக்கை உள்ளவர் தேவையெல்லாம் குறைவாகவே இருக்கும். இது நமக்கு தரும் ஒரு பெரும் பாடம். இந்த ஹதீஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? இப்படி இன்னும் ஹதீஸ் கதைகளுக்காக Sabr of Islam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அல்லாஹ் நம்மை உண்மையான இறை நம்பிக்கையாளராக மாற்றட்டும். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.